விமானத்தில் அவசர கதவை இப்படித்தான் திறக்க வேண்டும். விமானத்தில் செல்பவர்கள் அவசியம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. விமானத்தில் பயணம் செய்வது சுவாரஸ்யமானதும் சிலருக்கு சுவாசத்தை எடுக்கும் பயமும் கூட. ஆனால் அந்த பயத்தை சமாளிக்கவும் ஒரு விபத்து நேரத்தில் உயிரை காப்பாற்றவும் சில பாதுகாப்பு அம்சங்கள் இருக்கின்றன. அதில் மிக முக்கியமானது அவசரகால வெளியேற்ற கதவுகள். இந்த கதவுகள் பற்றிய புரிதல் இல்லாமல் மக்கள் பெரும்பாலும் அவற்றை வெறும் கதவுகள் என்றே நினைத்து விடுகிறார்கள். ஆனால் உண்மையில் அது ஒரு உயிர் காப்பாற்றும் ஒரு வலிய இயந்திரமே. விமானத்தின் அளவை பொறுத்து அவசர கதவுகளின் எண்ணிக்கையும் இடங்களும் மாறும். பெரிய விமானங்களில் ஒவ்வொரு பக்கத்திலும் மூன்று நான்கு கதவுகள் இருக்கலாம். சில விமானங்களில் ஜன்னல்களே அவசர கதவாக இருக்கக்கூடும். இந்த கதவுகள் எந்த ஒரு வலிமை குறையும் நிலை ஏற்படாமல் தீவிர சூழ்நிலையிலும் திறக்கக்கூடிய வகையிலும் கட்டமைக்கப்பட்டிருக்கும். இந்த கதவுகளை யார் வேண்டுமானாலும் திறக்க முடியுமா? இதுதான் பயணிகள் பலரின் மிகப்பெரிய சந்தேகம். பதில் மிக தெளிவாகும், முடியாது. பயணிகள் இந்த கதவுகளை தாங்களாகவே திறக்கக்கூடாது. ஏனெனில் அவை ஒரே நேரத்தில் திறந்தால் உள்ளே இருக்கும் காற்றழுத்தம் வெளியேறும் வேகத்தில் வெடிக்கக்கூடிய நிலை ஏற்படும். அதனால் விமான பணியாளர்கள் அதிரடி திட்டமிட்ட நடவடிக்கை மூலம் மட்டுமே அவற்றை இயக்க முடியும். விமானத்தில் அவசர நிலை ஏற்பட்டால் விமான பயணிக்குழுவினர் தங்களின் அறிவுறுத்தலின் பேரில் மட்டுமே அவசர கதவுகள் திறக்கப்பட வேண்டும். அவர்களால் இயங்க முடியாத சூழ்நிலையை எதிர்நோக்கி கதவுகளுக்கு அருகே அமர்ந்திருக்கும் பயணிகள் சில நேரங்களில் இதனை திறப்பதற்காக தயார் நிலையில் இருக்க வேண்டும். இதற்காகவே அவர்களுக்கு முன்கூட்டியே தனிப்பட்ட வழிகாட்டுதல்கள் வழங்கப்படுகின்றன. ஒருவருக்கு அந்த கதவை திறக்க வேண்டிய கட்டாய நிலை வந்தால் அவரிடம் தேவையான தகவல்கள் இருக்க வேண்டும். அதற்காகவே ஒவ்வொரு இருக்கையிலும் படங்களுடன் கூடிய பாதுகாப்பு விளக்க அட்டைகள் வைக்கப்படுகின்றன. அதைவிட நம்மை காப்பாற்றுவதற்கான வழிகாட்டி வேறு எதுவும் இருக்க முடியாது. அதில் கதவின் அமைப்பு, அவசர வெளியேற்ற நெறிமுறைகள், சறுக்கு பாலம் எப்படி திறக்கப்பட வேண்டும் என்பது வரை நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளது. அவசர கதவுகள் அருகே அமர்ந்திருக்கும் பயணிகள் தங்கள் பொறுப்பை உணர்ந்து செயல்பட வேண்டும். கதவுகள் அருகே அமர்வது சாமானிய இருக்கை அல்ல, அது ஒரு நம்பிக்கையின் இருக்கை. விமான பணியாளர்கள் தயங்காமல் அந்த இடங்களை பொறுப்பு இருக்கை எனவே அழைப்பார்கள். அந்த இடத்தில் அமர விரும்புபவர்களிடம் இந்த வேலை செய்ய தயாராக இருக்கிறீர்களா என கேட்பதும் அதற்கே. விமான பாதுகாப்பு என்பது ஒருவரது வேலை அல்ல, அது ஒட்டுமொத்தமாக பயணிகள், பணியாளர்கள், நிபுணர்கள் மற்றும் அதிகாரிகளின் ஊடாடும் பொறுப்பு. பயணிகள் பயணத்தின் ஆரம்பத்திலேயே வழங்கப்படும் பாதுகாப்பு விளக்கங்களை கவனமாக கேட்க வேண்டும். அவற்றை சிறிது நேரம் கவனிப்பது ஒரு விபத்து நேரத்தில் உங்கள் அறிவாளித்தனமான முடிவாக மாறும். ஒரு கதவின் பயணம் ஒரு உயிரின் பயணமாக மாறக்கூடிய தருணத்தில் உங்கள் விழிப்புணர்வே ஒரு விமானத்தின் பாதுகாப்பு சூத்திரமாக மாறும். அதனால்தான் அந்த கதவுகள் வெறும் கதவுகள் அல்ல, அது உங்கள் சுவாசத்தின் நிச்சயமாக நீடிக்கும் வாசல்.